ஆமாம், உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல ஜில் ஜில் ஜார்ஜெட். சென்னையில் நல்ல மழை, மழைக்கு நல்லா வந்து உங்களுக்கு வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஜில் ஜில் ஜார்ஜெட் போடுறோம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் ப்ளவுஸ் இருக்குது உங்களுக்கு. ஒரு ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் வரும், ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் வராது. உங்களுக்கு மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். ஜில் ஜில் ஜார்ஜெட் அருமையான மெட்டீரியல். நீங்கள் சாரியாக வேர் பண்ணாலும் வேர் பண்ணிக்கலாம், ட்ரெஸ் மெட்டீரியல் வேர் பண்ணாலும் வேர் பண்ணிக்கலாம். ரெண்டுக்குமே சூட்டபிள் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ் கூட கட்டலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, அருமையாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான். இதை பாருங்கள், இதில் ப்ளவுஸோடு இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் வர்றது அதிலே வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் முத முதல் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறைய வரும் உங்களுக்கு நம்ம ஏரியாவுக்கு. இந்த பாருங்கள், பூக்கடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறையா வருமா. உங்களுக்கு பீச் ஸ்டேஷன்லேருந்து கம்மியாக தான் இருக்குது, ஒரு சில ஆட்டோஸ் தான் வரும். இந்த பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அப்புறம் நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாத சார் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாலையும் நம்ம போடுறோம் கலெக்ஷன் எல்லாமே. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா, just two fifty. Plus shipping ஒரு ஃபிஃப்டி, த்ரீ ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் இருக்குது ப்ளவுஸு. ஸ்கூல் திறந்துட்டாங்கல்ல, நீ டெய்லி ஒன்று தேவைப்படும்ல உங்களுக்கு, டீச்சர்ஸ்ங்களுக்கு தேவைப்படும், ஸ்கூலுக்கு போகிற அம்மாமார்களுக்கு தேவைப்படும், எடுத்துக்கோங்க. டெய்லி ஒன்று மாற்றி மாற்றி கட்டலாம். நம்ம நேற்று போட்ட டோலா அண்டு கலம்கரி நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அதில் இன்னும் கூட இருக்குது, அது வேணும்னா நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புங்க, எது இருக்குது எது இல்லைன்னு சொல்கிறேன். இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. துணி நல்லா சாஃப்டாக இருக்குமா. இது வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இதை பாருங்கள், இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா இது. நல்லா பிராண்டட் ஜார்ஜெட்டுமா இது. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையான கலெக்ஷன்மா, அட்டகாசமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குமா. பாருங்கள், இதில் ப்ளவுஸோடயே இருக்குது, கீழே பெரிய பார்டர். பாருங்கள், இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது.
இது பாருங்கள், செக்குடு பேட்டர்ன் சூப்பராக இருக்குது, லைட் அண்ட் டார்க் இருக்குது. இதுலேயும் ப்ளவுஸோடு இருக்குது. நம்ம பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்மா. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியாது, அந்த மாதிரி தான் இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. அதிரடியான கலெக்ஷன். வேணுங்கிறத டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கலாம். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். உங்களுக்கு ஒரு சாரி வேணால் ஒரு சாரி போடுங்க, ரெண்டு சாரி வேணால் ரெண்டு சாரி போடுங்க, எத்தனை வேணுமோ அத்தனை போட்டுக்கங்க. இல்லை ஹோல்சேலாக வியாபாரத்துக்கு வேணாலும் தாராளமாக எடுத்துக்கலாமா. நிறையா இருக்குது கலெக்ஷன். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம் வியாபாரத்துக்கு வேணுங்கிறவங்க. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரே ரேட்டு தான். என்ன வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்களுக்கு அந்த ஷிப்பிங் சார்ஜ் வராது. உங்களுக்கு கொரியரோட சேர்த்து முந்நூறுரூவா போடுறேன். நீங்கள் வியாபாரத்துக்கு எடுத்தீங்கன்னா அதே இரநூத்தம்பது ரூபா தான் வரப்போகுது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு லாரியில் அனுப்பும்போது நூறு சாரிக்கே வந்து இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா தான் சார்ஜ் பண்ணுவாங்க, ரொம்ப வராது. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது, அருமையான மெட்டீரியல். ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், துணி சும்மா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதில் ப்ளவுஸோடயே இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். பாருங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு, டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலர்ஸுமா எல்லாமே. உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கணுன்னா கூட, அம்பர்லா ஃப்ராக் தைக்கணுன்னா கூட தைச்சிக்கலாமா, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குமா உங்களுக்கு. இப்போ காட்டுறதுல எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. நீங்கள் ப்ளவுஸு முந்தானெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு சாரீ நல்லா அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும், நல்லா பெருசாக இருக்கும், நல்லா ஃப்ரீயாக கட்டலாம், நல்லா ப்ளீட்ஸ் நிறையா வரும். துணி ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் நல்லா நார்மல் வாஷ் பண்ணி துவைச்சி துவைச்சி நல்லா கட்டலாம். அடித்து புழிஞ்சு துவைச்சி மிஷினில் போட்டு எப்படி வேணாலும் நீங்கள் துவைக்கலாம், ஒன்றுமே ஆகாது. துணிக்கு கேரண்டி. உங்களுக்கு தைக்கணுன்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணியே அனுப்புகிறேன். ஒரு சாரிக்கு முப்பது ரூபா தான். இன்றைக்கி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து சகோதரிகளுக்கு தச்சே அனுப்பிச்சி விட்டோம். ஒரு சாரிக்கு முப்பது ரூபா தான். ரெண்டு சைடு ஓரம் அடித்து நடுவில் தச்சு கிளியராக கொடுத்துருவோம். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான டிசைன்ஸ், டிஃப்ரெண்டான டிசைன்ஸுமா. உங்களுக்கு பூனமில் ஜார்ஜெட்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வர்றது ரேருமா. இந்த மாதிரி பிராண்டட் சாரியில் மட்டும்தாம்மா வரும். இந்த பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது. இதெல்லாம் சம்மருக்காண்டி வாங்கி வச்சுருந்தது. இடையில கொஞ்சம் ஒரு பத்து நாள் வீடியோ போடாதனால டிலே ஆயிடுச்சு. இனி நம்ம ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். அந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா நூறுரூபா வரும் ஷிப்பிங் சார்ஜ். ஷிப்பிங் வந்து ரேட்டு கூட்டிட்டாங்க உங்களுக்கு. ஜூன் மே மாதம் மே மாதம் ரேட்டு கூட்டுவாங்க வருஷத்துக்கு ஒருக்க. இந்த வாட்டி கூட்டிட்டாங்க. அதனால தான் வந்து ரெண்டு சாரிக்கு முதல்ல எண்பது ரூபா வாங்கிட்டு இருந்தோம், இப்போ நூறுரூபா வருது. கிலோவுக்கு பத்து ரூபா கூடி இருக்குமா பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கு first class material, first class collection. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்மா. உங்களுக்கு ஒன்று ரெண்டில் தான்மா ப்ளவுஸ் இல்லை, மேக்ஸிமம் ப்ளவுஸோடயே இருக்குது. ப்ளவுஸ் இல்லைன்னா கூட கவலைப்படாதீங்க, சாரீ பெருசாக இருக்கும். எபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் ஆறு மீட்டருக்கு மேலே வரும். நீங்கள் ரன்னிங்கில் கூட கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்மா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். Super super colours, super super designs. பாருங்கள் அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. கொடிப்பூ கொடிப்பூ நிறைய பேர் கேட்பாங்க, கொஞ்சம் வயசானவங்க ஏஜ்டு பீப்புள்ஸ் கட்டுறதுக்கு. கொடிப்பூ நம்மள்ட்ட அவ்வளோவா வராது, ஒன்று ரெண்டு தான் வரும். இப்போ பாருங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்மா, அருமையாக இருக்கும்மா, சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியன் கிரேப் ஒரு நாலு சாரி அஞ்சு சாரியே இருக்குது. அதை சொல்லியே போடுறேன். இது வந்து இத்தாலியன் கிரேப்புமா, ஒரு அஞ்சு ஆறு சாரி வரும் இத்தாலியன் கிரேப்பு. இத்தாலியன் கிரேப்பு ஒரு பண்டல் தான் வந்துச்சு. லாஸ்ட் டைம் போட்டப்போ நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. இதில் வந்து ஒரு பண்டல் வரல, ஒரு அஞ்சு சாரி இதில் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இதுவும் இத்தாலியன் கிரேப்பு தான். கொஞ்சம் பார்த்துட்டு போடுங்க. இத்தாலியன் கிரேப் வேணுங்கிறவங்க இத்தாலியன் கிரேப் போட்டுக்கங்க. எல்லாமே ஜார்ஜெட்டு தான். இதில் ஒரு அஞ்சு சாரி மட்டும் இத்தாலியன் கிரேப் இருக்குது. இதை பாருங்கள், இதுவும் இத்தாலியன் கிரேப்பு தான். எது எது வேணுமோ ஆர்டர் போடுங்க. உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன் நான். இதை பாருங்கள், இதுவும் இத்தாலியன் கிரேப்பு தான். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள் அருமையாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. இதை பாருங்கள், சூப்பர் கலர்ஸு சூப்பர் டிசைன்ஸு அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இத்தாலியன் கிரேப்பு தான்.
அவ்வளோதாம்மா. மொத்தம் ஒரு அஞ்சு ஆறு சாரி தான் இத்தாலியன் கிரேப்பு. இது வரைக்கும் இத்தாலியன் கிரேப்பு. இனி அடுத்து வர்றதெல்லாம் ஜில் ஜில் தான். ஜில் ஜில் ஜார்ஜெட்டு. என்ன பாருங்கள், ஜில் ஜில் ஜார்ஜெட் டிசைன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஜில் ஜில் ஜார்ஜெட்னாலே உங்களுக்கு டிசைன்ஸ் சூப்பராக வரும். நீங்கள் ஷோரூமில் போயிட்டு நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் கேட்டிங்கன்னா கூட கிடைக்காது. ஒன்லி ஜாயிண்ட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நிறைய கிடைக்கும். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். சிபோரி டிசைன். இதில் மூணு கலர் போட்டிருக்கேன். இதோட ஒரு வயலட்டு, ஒரு ரெட்டு, ஒரு பிங்க்கு. இதை பாருங்கள், இந்த க்ரீன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்தாங்க, இது ஒரு ப்ளூ, ப்ளூ வித் க்ரீன். எல்லா கலர்ஸுமே அருமையாக இருக்குமா. எல்லாம் என்ன புடி ஒன்று புடின்னு இருக்குமா. எதை வேணாலும் எடுத்துக்கலாம்மா. நான் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். Super super designs, super super கலர்ஸுமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா. வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு அருமை அருமையான அழகழகான கலர்ஸ், அழகழகான டிசைன்ஸுமா. உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து த்ரீ ஹண்ட்ரட் தான்மா வருது. பாருங்கள், ஷிப்பிங்கோட சேர்த்தே த்ரீ ஹண்ட்ரட் தான் வருது. சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஜில் ஜில் ஜார்ஜெட் நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது. ஒன்லி ஷிஃபானா டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும் ஜில் ஜில் ஜார்ஜெட். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவல்மா. இதை பாருங்கள், பொடி பூல இது ஒரு கலர் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, செம்ம செம்ம கலெக்ஷன், அற்புதமான டிசைன்ஸ், அழகழகான கலர்ஸ். பாருங்க, பிளாக் கலர். நூறு பீஸ் வந்ததை அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. நூறு பீஸையுமே காட்டுறேன் உங்களுக்கு. எது எது கிட்ட கிட்டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, உங்களுக்கு ப்ளவுஸு யோசனையே பண்ண வேணாம், மேக்ஸிமம் இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டில் தான் இல்லை. பாருங்க, நீங்கள் இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு டூ பை டூவில் நீங்கள் அழகாக தைச்சிட்டு போயிடலாம். இல்லைன்னா இந்த ரெட்டெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும், இருக்கிற கலரை மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு சேரீ வாங்கிட்டு ஐநூறுரூவாய்க்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு அழகாக இருக்கிற கலரை மேட்ச் பண்ணி அழகாக யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான்.
அருமையாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது பாருங்க. அட்டகாசமாக இருக்குது பாருங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க பாருங்க, எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸுமா பாருங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்கள், அதர் ஸ்டேட்டாக இருந்தால் மட்டும் எக்ஸ்ட்ரா இருபது ரூபா முப்பது ரூபா ஆகுமா. நம்ம தமிழ்நாடு வரைக்கும் தான் fifty rupees courier charge. Karnataka, Andhra அந்த மாதிரி எடுத்தீங்கன்னாக்க எயிட்டி ருபீஸ் வரும் ஷிப்பிங் சார்ஜ். பாருங்க, பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, super super colours, super super designs. பாருங்க, எல்லாமே அருமையாக இருக்குது. பாருங்க, எல்லோ கலர், பாந்தினியில் எல்லோ கலர் பாருங்க, ப்ளூ கலர், எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்கு. பாருங்க, பிளாக். அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது ஜில் ஜில் ஜார்ஜெட்டு ஒரு ஆறு ஏழு சாரி மட்டும்தான் இத்தாலியன் கிரேப் போட்டிருக்கோம். பாக்கி எல்லாமே ஜில் ஜில் ஜார்ஜெட் தான். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.